தொடையை காட்டி பதற வைக்கும் சீரியல் நடிகையான ஹாசினியின் புகைப்படங்கள் தான் இன்ஸ்டாவில் அனல் பறக்கும் நியூஸாக இருக்கிறது. rj vilasini ஒரு இந்திய நடிகை. முக்கியமாக கோலிவுட் துறையில் பணிபுரிந்து வருகிறார். ரேடியோ ஸ்டூடியோவில் ஆர்ஜே, சன் டிவியில் வீடியோ ஜாக்கி போன்ற மிர்சியில் ட்ரெயினான ஆர்ஜே என்று பயணத்தை தொடங்கியவர்தான் இந்த ஹாசினி. அதன் பின்பு நடிகையும் ஆனார். தனது நடிப்பு பயணத்தை ஏறக்குறைய 10 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கினார் மற்றும் அவருடைய சக நடிகர்களுடன் ஒரு சிறந்த பிணைப்பையும் கொண்டுள்ளார். ஹாசினி என்ற சீரியல் இவருக்கு புகழை கொடுத்தது. ஒரு நடிகை என்பதை தவிர அவர் ஒரு மாடலாகவும் இருக்கிறார் மற்றும் போஸுகள் அல்லது வித்தியாசமான ஃபோட்டோ ஷூட்டுகளையும் கொடுத்து வருகிறார். விலாசினி ஒரு ஒப்பனை கலைஞரும் கூட. பாடகி, குரல் ஓவர் கலைஞர், திரையில் நடிப்பதற்காக இவர் பாராட்டுக்குரியவர். ஸ்டார் விஜயில் ஒளிபரப்பான பாவம் கணேசன் சீரியலில் நடித்ததற்காக மிகவும் பிரபலமானார். ஆனால் அவருக்கு பதிலாக லதா ராவ் நியமிக்கப்பட்டுள்ளார். கருணா இப்போது ஸ்டார் விஜயில் ஒளிபரப்பாகும் பாரதிதாசன் காலனி என்ற சமீபத்திய தமிழ் சீரியலில் சித்து என்ற கேரக்டரில் நடித்து வருகிறார். கருணா இளையராஜின் மருமகள் மற்றும் யுவன் சங்கர் ராஜா, வெங்கட் பிரபு மற்றும் பிரேம்ஜி அமரன் ஆகியோருடன் உறவினர் ஆவார். மாடலிங் ஃபோட்டோஷூட் முடித்த பின்பு ஃபோட்டோக்களை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவேற்றிக் கொண்டே இருக்கிறார் ஹாசினி. சமீபத்தில் இவருடைய கவர்ச்சியான ஃபோட்டோஷூட் ஒன்றில் கலந்து கொண்ட அந்த ஃபோட்டோக்களையும் பதிவேற்றியுள்ளார். இதை பார்த்து நீங்களே சொல்லுங்கள், இவரை பார்த்தா சீரியலில் அடக்க ஒடுக்கமாக வர நடிகை மாதிரியாக இருக்குது. கிளாமரை தூக்கலாக இன்ஸ்டாவில் இலசுகளை கொஞ்சம் கதற விடுறதுக்காகவே இவங்க இப்படியெல்லாம் ஃபோட்டோ போடுறாங்க போல். என்னமோ நம்ம சந்தோஷமாக இருந்தால் சரி தான். இவரை பற்றி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.